அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Sri Andal channel. இன்னைக்கு நாம எந்த கோவிலை பற்றி பார்க்க போறோம்னா, சென்னையில் உள்ள பஞ்சபூத ஸ்தலங்களை பற்றி பார்க்க போறோங்க. ஆக்சுவலாக காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, சிதம்பரம், திருவானைக்கோவில், காளஹஸ்தி ஆகிய 5 ஸ்தலங்கள் மட்டுமின்றி சென்னை, மதுரை உள்ளிட்ட ஊர்களிலும் தென்பாண்டி நாட்டிலும் பஞ்சபூத ஸ்தலங்கள் இருக்குங்க. இந்த ஸ்தலங்களெல்லாம் வழிபட்டா பஞ்சபூதங்களினால் உடலில் ஏற்படும் நோய்கள், தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகங்க. அதுல நாம சென்னையில் உள்ள பஞ்சபூத ஸ்தலங்களை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாங்க. நீர், நிலம், ஆகாயம், நெருப்பு, காற்று ஆகிய ஐந்தையும் பஞ்சபூதங்கள் என்கிறோம். மனிதனின் உடல் இயக்கத்திற்கு பஞ்சபூதங்களின் இயக்கம் இன்றியமையாததுங்க. பொதுவாக 5 என்ற எண் சிவபெருமானுடன் மனிதர்களின் வாழ்க்கையுடனும் நெருங்கிய தொடர்புடையதுங்க. சிவபெருமானுக்குரிய மந்திரம் 5 எழுத்து உடையதுங்க. அவர் பஞ்சபூதங்களின் வடிவில் காட்சி தருபவர். இதேபோல் மனிதனின் உடலில் ஐம்புலன்கள், ஐம்பொறிகள் ஆகியன பஞ்சபூதங்களால் இயக்கப்படுபவைங்க. அதாவது சிவபெருமான் அக்னி ரூபமாக காட்சி தரும் ஸ்தலம் திருவண்ணாமலைங்க. நிலமாக காட்சி தரும் ஸ்தலம் காஞ்சிபுரம். நீராக காட்சி தரும் ஸ்தலம் திருவானைக்காவல்ங்க. ஆகாயமாக காட்சி தரும் ஸ்தலம் சிதம்பரம்ங்க. காற்றாக காட்சி தரும் ஆலயம் காளாஸ்திங்க. சிவபெருமானே பஞ்சபூதமாக உள்ளார் என்பதும் பஞ்சபூதங்களும் சிவனுக்குள் அடக்கம் என்பதை உணர்த்துவது இதோட தத்துவங்க. இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் பற்றி அனைவருக்கும் தெரியுங்க. ஆனால் இது தவிர சென்னை பஞ்சபூத ஸ்தலங்கள், மதுரை பஞ்சபூத ஸ்தலங்கள், தென்பாண்டி பஞ்சபூத ஸ்தலங்கள் என பல இடங்களில் சிவபெருமான் கோவில் கொண்டுள்ள பஞ்சபூத ஸ்தலங்கள் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஸ்தலங்களில் வழிபட்டால் பஞ்சபூத ஸ்தலங்களில் வழிபட்ட பலன் முழுமையா கிடைக்குங்க. தென்னிந்தியாவில் உள்ள பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட முடியாதவர்கள் சில குறிப்பிட்ட ஊர்களில் உள்ள பஞ்சபூத ஸ்தலங்களில் சென்று வழிபடலாங்க. அப்படி சென்னையில் உள்ள பஞ்சபூத ஸ்தலங்கள் பற்றிய விவரங்களை நாம இங்க பார்ப்போங்க. ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் கோவில், இவர் நிலத்துக்கு உரிய பஞ்சபூத ஸ்தலங்க. அது எங்க இருக்குன்னா தங்கசாலை அந்த இடத்துல இருக்குங்க. இரண்டாவது கோவில் கங்காதீஸ்வரர் கோவிலுங்க. அது நீர் ஸ்தலம்ங்க. அது எங்க இருக்குன்னா புரசைவாக்கத்துல இருக்குங்க. ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோவில் நெருப்புங்க. அந்த கோவில் எங்க இருக்குன்னா சவுகார்பேட்டையில இருக்குங்க. ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் கோவில் காற்றுங்க. அந்த கோவில் எங்க இருக்குன்னா பாரிமுனையில இருக்குங்க.
கடைசியாக சிதம்பரேஸ்வரர் கோவில். அந்த கோவில் ஆகாய ஸ்தலம்ங்க. அது எங்க இருக்குன்னா சூளை, அதாவது இந்த மோர் மார்க்கெட் பக்கத்துல இருக்குங்க இந்த கோவில். இந்த ஸ்தலங்கள் நவகிரக பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகின்றதுங்க. சென்னையில் உள்ள பஞ்சபூத ஸ்தலங்கள் அனைத்தும் 4 அல்லது 5 மணி நேரத்திலேயே சென்றடையக்கூடிய தொலைவில் உள்ளதால் ஒரே நாளில் இத்தலங்களை நாம் சென்று வழிபட்டு வர முடியுங்க. பஞ்சபூத தலங்கள் தவிர சிவபெருமான் கோவில் கொண்டுள்ள ஸ்தலங்கள், ஜோதிர்லிங்க தலங்கள், பாடல் பெற்ற ஸ்தலங்கள், நவகிரக ஸ்தலங்கள் என பல்வேறு பெயர்களை சிறப்பித்து கூறப்படுகின்றதுங்க. இந்த சிவாலயங்களை சென்று வழிபட்டால் முக்தி நிச்சயம் என புராண நூல்கள்லாம் குறிப்பிடுதுங்க. நாயன்மார்கள், சிவனடியார்கள், சித்தர்கள் இந்த ஸ்தலங்களில் வழிபட்டு முக்தி நிலையை அடைந்ததாக சொல்லப்படுதுங்க. இதுல ஏகாம்பரேஸ்வரர் கோவில், கங்காதீஸ்வரர் கோவில், சிதம்பரேஸ்வரர் கோவில்லாம் இப்பொழுதுக்கு புனரமைக்கப்பட்டு வருதுங்க. எப்போ கும்பாபிஷேகம் என்றது தெளிவா தெரியல. இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கங்காதீஸ்வரர் கோவில் மட்டும் நவம்பர்ல கும்பாபிஷேகம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மற்றபடி நீங்க இப்பொழுதைக்கு போனீங்கன்னா அருணாச்சலேஸ்வரர் கோவிலையும் காளஹஸ்தி கோவிலையும் நீங்க தரிசனம் பண்ணிட்டு வரலாங்க. மற்ற 3 கோவில்களை நம்ம ஒரு 6 மாசமோ இல்லை 3 மாசமோ கழிச்சு போனீங்கன்னா கும்பாபிஷேகம் ஆகியிருக்குங்க. தேங்க்யூங்க.